வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோ பதிவில் நாம் TNPSC group four Tamil அலகு ஏழில் தமிழின் தொன்மை சிறப்பு திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகளை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். மொத்தம் பதினோரு லெசன் கவர் ஆகுது. நம்ம ஒன்பது லெசன் நடத்தி முடிச்சாச்சு. இந்த வீடியோ பதிவில் நாம் பத்தாவது லெசன் அப்புறம் பதினோரு லெசன் ஒரே தான் வந்து நடத்தி முடிச்சிடலாம். இதுக்கு முன்னாடி நடத்தின ஒன்பது லெசனுக்கான Book material பிடிஎஃப்பும் oneliner பிடிஎஃப்பும் நம்ம Telegram Channel வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். கீழே வந்து Telegram Channel link கொடுத்துருக்கேன், நீங்கள் போய்ட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம TNPSC group four சிலபஸில் வந்து கவர் ஆகிற திருக்குறளோட இருபது அதிகாரங்கள் நடத்திருக்கோம், ஒன்பது அறநூல்கள் வந்து நடத்தியிருக்கோம். எல்லாத்துக்குமான வீடியோ லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். நம்ம ஒவ்வொரு டாபிக் முடிகிறப்பையும் வந்து நம்ம Oneliner PDF வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி சொன்ன நடத்தின அனைத்துக்குமான Oneliner PDF வந்து நம்ம Telegram Channel வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். நம்ம Telegram Channel வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு அந்த Oneliner PDF வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? என்ன லெசன் பாருங்கள், ninth old book term two இயல் டூ உலகளாவிய தமிழர்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்ற தமிழினத்தின் தொன்மையை கூறும் நூல் வந்து புறப்பொருள் வெண்பா மாலை. உலகில் ஐக்கிய நாடுகள் சபையின் உறுப்புரிமை பெற்ற நாடுகள்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நாடுகள் வந்து ஐக்கிய நாடு சபையில் வந்து உறுப்புரிமை வந்து பெற்றிருக்கு. ஓகே. உலகில் உள்ள நாடுகளின் எண்ணிக்கை மொத்தம் எத்தனை நாடுகள்னா இரநூத்தி முப்பத்தஞ்சு நாடுகள் இருக்குது. ஏறத்தாழ எத்தனை நாடுகளில் தமிழினம் பரவியுள்ளனா நூற்றி ஐம்பத்தி நான்கு நாடுகளில் வந்து தமிழினம் வந்து பரவியுள்ளது. ரொம்ப பெரிய விஷயம்ப்பா. திரைக்கடலோடியும் திரவியம் தேடி என்றவர் வந்து ஔவையார், எல்லாத்துக்கும் தெரியும். சாதுவன் வாணிகம் செய்யும் பொருட்டுக்கு கடல் கடந்து சென்ற குறிப்பு எதில் இடம்பெற்றுள்ளதுன்னா மணிமேகலையில் வந்து இடம்பெற்றுள்ளது. ஓகே, செவன்த்து பாருங்க. பரப்பளவில் சிறிதான டேஸ் தீவில் வாழ்பவர்களுள் பெரும்பான்மையோர் தமிழர்கள்னா ரீயூனியன் தீவுகளில் வந்து வாழ்கிறவங்க வந்து பெரும்பான்மையோர் தமிழர்களாமா. ரீயூனியன் தீவில் பிரெஞ்சுக்காரர்களால் எந்த பகுதிகளிலிருந்து ஒப்பந்த கூலிகளாக அங்கு குடியமர்த்தப்பட்டார்கள்னா புதுச்சேரி மற்றும் காரைக்கால். ரீயூனியன் தீவு எந்த நாட்டின் ஒரு பகுதினா பிரான்ஸ் நாட்டின் ஒரு பகுதி. எந்த நாட்டில் வாழும் தமிழர்கள் தொன்னூற்றைந்து விழுக்காட்டினர் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தொடக்கப்பள்ளி முதல் பல்கலைக்கழகம் வரை தமிழிலேயே கல்வி பயில்கின்றனர்னா இலங்கை. எந்தெந்த நாடுகளில் தமிழ் ஒரு பாடமாக கற்பிக்கப்படுகிறதுனா சிங்கப்பூர், மொரீஷியஸ், மலேசியா, ஃபிஜி தீவுகள், தென் அமெரிக்கா. ரொம்ப ரொம்ப முக்கியமான இதெல்லாம் நோட் பண்ணுங்கள். கனடா, அப்புறம் வந்து பிரிட்டன். ஓகே. தமிழை ஆட்சி மொழியாக கொண்டுள்ள நாடுகள் பாருங்கள், இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. சிங்கப்பூர், இலங்கை, மலேசியா தான் வந்து தமிழ் வந்து ஆட்சி மொழியாக இருக்குது. தமிழர்கள் உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி பொறுப்புகளில் வகிக்கும் நாடுகள் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. அந்த மூன்று நாடுகளில் வந்து தமிழர்கள் வந்து உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்று அங்கே பதவி வகிக்கிறார்கள். தமிழர்கள் இந்தியாவை தவிர்த்து குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடுகள் பாருங்கள், சிங்கப்பூர், மொரீஷியஸில் வந்து தமிழர்களே வந்து குடியரசுத் தலைவராக கூட இருக்காங்க. ஓகே, ஃபிஃப்டீன்த் பாருங்கள். யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற பாடல் வரிகள் யாருடைய கூற்றுனா கணியன் பூங்குன்றனார். உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான் இது. ஓகே, இப்போ இதோட கடைசி லெசன், இந்த தமிழின் தொன்மை சிறப்பு திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகளில் இருக்கிற பதினோராவது லெசன் ப்ளஸ் கடைசி லெசன் இதான். இதையும் வந்து இன்றைக்கி நடத்தி முடிச்சிடலாம். டென்த் ஓல்டு புக் இயல் ஒன் உயர்தனி செம்மொழி இங்கே தான் இருக்குது. ஓகே, ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள்.
வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்தனார். பாவலரேறு பெருஞ்சித்தனார் நம்ம சிலபஸில் கவர் ஆகாது, பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய மொழி தமிழ் செம்மொழியாம் என்று செம்மொழிக்கு இலக்கணம் வகுத்தவர் பரிதிமாற் கலைஞர். பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி, அதுவே நம் மொழி என்றவர் பாவாணர். தேவநேய பாவாணர் நம்ம சிலபஸில் வந்து கவர் ஆகாது, நோட் பண்ணிக்கோங்க. உலகில் எத்தனைக்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன? ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. உலகத்தில் உள்ள மொழிகளில் இலக்கண இலக்கிய பலமுடைய மொழிகள் வந்து மூவாயிரம் தான் இருக்குது. ஈராயிரம் ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட வரலாற்று தொன்மையுடைய மொழிகள் எந்தெந்த மொழிகள்னா தமிழ், சீனம், சமஸ்கிருதம், லத்தீன், எபிரோ, கிரேக்கம். ஈராயிரம் ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட வரலாற்று தொன்மையுடைய மொழிகளில் வழக்கிழந்த மொழிகள் எது எதுனா வந்து லத்தீன் மற்றும் எபிரேயம். செம்மொழிக்கான பதினோரு தகுதி கோட்பாடுகளை வெளியிட்டவர் யாருன்னா முஸ்தபா. முதல் மாந்தன் தோன்றிய இடம் அவன் பேசிய மொழி. முதல் மாந்தன் தோன்றிய இடம் குமரிகண்டம், அவன் பேசிய மொழி தமிழ் மொழி. முதல் இடை தமிழ்ச் சங்கங்கள் அமைக்கப்பட்ட இடம் வந்து குமரிகண்டம். மூன்றாவது தமிழ்ச் சங்கம் நிறுவப்பட்ட இடம் வந்து மதுரை. உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சதான். மூன்றாம் தமிழ்ச் சங்கம் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு தோற்றுவிக்கப்பட்டதுன்னா மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன் மூன்றாம் தமிழ்ச்சங்கம் வந்து தோற்றுவிக்கப்பட்டது. தட்டிந்து பாருங்க, இது நமக்கு தெரியும். என்றுமுள்ள தென்தமிழ் என்றவர் கம்பர். எந்த மொழி பிற மொழி சொற்களை நீக்கினாலும் இனிதின் இயங்க வல்லதுன்னா தமிழ் மொழி. தமிழ் மொழிலேருந்து பிற மொழி சொற்களை வந்து நீக்கிட்டாலும் தமிழ் வந்து தனித்து இயங்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மிகுதியான வேர்ச்சொற்களை கொண்ட மொழி தமிழ் மொழி. திராவிட மொழிகளான கன்னடம், தெலுங்கு, மலையாளம், துளுவம் இந்த நான்கு மொழிகளுக்கு வந்து தாய்மொழியாக இருப்பது எதுனா தமிழ் மொழி. பிராகுயி முதலான வடபுல மொழிகளுக்கும் தாய்மொழியாக விளங்குவது தமிழ் மொழி என்று கூறியவர் யாருன்னா கால்டுவேல். இவர் தான் வந்து சொல்லியிருக்காரு. ஓகே. தமிழ் மொழி எத்தனை மொழிகளுக்கு வேர்ச்சொற்களை கொண்டு உள்ளதுன்னா வந்து ஆயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட மொழிகளுக்கு வந்து வேர்ச்சொற்களை வந்து கொடுத்துருக்குது. தமிழ் மொழி எத்தனை மொழிகளுக்கு உறவு பெயர்களை தந்துள்ளதுன்னா நூற்றி எண்பது மொழிகளுக்கு வந்து உறவு பெயர்களை வந்து கொடுத்துருக்கு தமிழ். ஓகே. இயல், இசை, நாடகம் என்னும் முப்பெரும் பிரிவுகளை கொண்ட தனித்தன்மை கொண்டது தமிழ். அதுவுமே தெரிஞ்சதான். அகம், புறம் என வாழ்வியலுக்கு இலக்கணம் வகுத்தவர்கள் தமிழர்கள். மாந்தர் இனத்திற்கே வாழ்வியல் நெறிமுறைகளை வகுத்தளித்த நூல் வந்து திருக்குறள். ஆமாம், திருக்குறள்லாம் வந்து உலகம் போற்றும் நூல். அனைத்து விதமான மனிதர்களுக்கு வந்து வாழ்வியல் நெறிமுறைகளை வந்து வகுத்து கூறிய நூல் வந்து திருக்குறள் தான். உலக இலக்கியங்களுள் முதன்மை பெற்றவை சங்க இலக்கியங்கள். சங்க இலக்கியங்களின் மொத்த அடிகள் பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இருபத்தாறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது அடிகள் வந்து இருக்குது. அந்த காலத்தில் விரிவாக உருவாக்கப்பட்ட இலக்கியங்கள் உலகின் வேறு எம்மொழியிலும் இல்லை என்று கூறிய உலக இலக்கியங்களை ஆராய்ந்த செக் நாட்டு, நோட் பண்ணுங்க, செக் நாட்டு மொழியியல் அறிஞர் யாருன்னா கபில் சுவலபில். இவர் தான் வந்து சொல்லியிருக்காரு. ஓகே.
தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்றும் அது தனக்கே உரிய இலக்கிய செல்வங்களை பெற்றிருக்கும் மொழி என்றும் கூறியவர் மாக்சு முல்லர். மக்கள் வாழ்வியல் நெறிகளை வெளிப்படுத்தியதால் சங்க இலக்கியங்களை எவ்வாறு அழைக்கலாம்னா மக்கள் இலக்கியம் என்று அழைக்கலாம். அப்போ சங்க இலக்கியங்களுக்கு வா வாங்கப்படும் வேறு பெயர் என்ன சொல்லலாமா? மக்கள் இலக்கியம். ஓகே. தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்கும் என்றவர் கெல்லட். நமக்கு கிடைத்த தமிழில் இலக்கண நூலான பழமையானது எதுனா வந்து தொல்காப்பியர். தெரிஞ்சதான். எழுத்து, சொல், பொருள் ஆகிய மூன்றுக்கும் இலக்கணம் வகுத்தவர் தொல்காப்பியர். ஓகே. தொல்காப்பியரின் ஆசிரியர் வந்து அகத்தியர். சூப்பர். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி ஆகிய ஐந்து இலக்கணங்களையும் எழுதியவர் வந்து யாருன்னா நம்ம அகத்தியர் தான் எழுதியிருக்காரு. இனம், மதம், மொழி கடந்த இலக்கியம் வந்து சங்க இலக்கியம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற உயர் சிந்தனை மிக்க நூல் வந்து புறநானூறு. பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் என்று கூறும் மக்கட்பண்பில்லாதவரை மரம் என பழிக்கும் நூல் வந்து திருக்குறள். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் என்று கூறும் குடிமக்கள் காப்பியம் வந்து சிலப்பதிகாரம். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். ஓகே. இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகின்றது என்றவர் முனைவர் எமினோ சொல்லியிருக்காரு. ஓகே. ஒரு மொழிக்கு எத்தனை ஒலிகள் இருந்தால் போதும் என்பர்னா ஒரு மொழிக்கு வந்து முப்பத்தி மூன்று ஒலிகள் வந்து இருந்தால் போதும். தமிழ் மொழி எத்தனை ஒலிகளை கொண்டுள்ளதுன்னா ஐநூறு ஒலிகள் வந்து தமிழ் மொழியில வந்து இருக்குது. நடுவண் அரசு எந்த ஆண்டு தமிழை செம்மொழியாக அறிவித்ததுன்னா இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தமிழை செம்மொழியாக அறிவித்தது. மதுரை தமிழ்ச்சங்க இதழான செந்தமிழில் பரிதிமாற் கலைஞரின் உயர்தனி செம்மொழி என்று கட்டுரை வந்து வெளியிடப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் வந்து பரிதிமாற் கலைஞரோட உயர்தனி செம்மொழி கட்டுரை வந்து வெளியிட்டிருக்காங்க. தமிழை செம்மொழியாக அறிவிக்க வேண்டி தீர்மானம் நிறைவேற்றி அதை இந்திய அரசுக்கு இந்திய பல்கலைக்கழகங்களுக்கும் அனுப்பி வலியுறுத்தியது எதுனா மேலை சிவபுரி சன்மார்க்க சபை. எந்த ஆண்டு சைவ சித்தாந்த மாநாட்டில் தமிழை வந்து செம்மொழியாக அறிவிக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தான் நிறைவேற்றி இருக்காங்க. ஓகே. கரந்தை தமிழ்ச்சங்கம் தமிழ் செம்மொழியாக கரந்தை தமிழ்ச்சங்கம் வந்து தமிழை செம்மொழியாக அறிவிக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றிய ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் உயர்தனி செம்மொழி என்னும் ஆங்கில நூலை வெளியிட்டவர் வந்து தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர் நம்ம சிலபஸில் வந்து கவர் ஆகிறார், ரொம்ப நோட் பண்ணிக்கோங்க. நடுவண் அரசு எந்த ஆண்டு தமிழை செம்மொழியாக ஏ ஏற்பளித்ததுன்னா ரெண்டாயிரத்தி நாலு அக்டோபர் மாதம் வந்து பண்ணியிருக்காங்க. செம்மொழியாக தமிழை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஓகே மாணவர்களே, இந்த வீடியோ பதிவில் நாம் தமிழ் மொழியின் தொன்மை சிறப்பு திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகளில் இருக்க பதினோரு லெசன் வந்து அந்த தமிழ் புக்கில் வந்து கவர் ஆகுது. New syllabus plus old syllabus எல்லாத்தையுமே நம்ம நடத்தி முடிச்சாச்சு. Book material PDF வந்து நம்ம Telegram Channel இல் போஸ்ட் பண்ணிட்டோம். Oneliner பிடிஎஃப்பும் வந்து நம்ம ஒவ்வொரு வீடியோ முடிகிறப்பையும் நம்ம போஸ்ட் பண்ணிட்டோம். இந்த டாபிக் வந்து இதோட முடிஞ்சிச்சு. ஓகேவா? நீங்கள் வந்து மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழில் வந்து கன்ஃபார்மாக நம்மளால் நூற்றுக்கு நூறு எடுக்க முடியும். என்னடா ஸ்லோவாக போகிறோம்னு நினச்சிக்கிட்டு நினைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து மே எண்டுக்குள்ளே எல்லா இலக்கண இலக்கியங்கள் முடிச்சிடலாம். ஓகேவா? இது ஒன்று மட்டும் தான் பெருசு, இந்த டாபிக் மட்டும் தான் பெருசு, இந்த அலகு ஏழு மட்டும் தான் ரொம்ப ரொம்ப பெருசு. மற்றது எல்லாமே உங்களுக்கு சிம்பிள். இலக்கணம் வந்து ஈஸியாக சொல்லித்தரேன். எல்லா இலக்கணத்துக்கான பிடிஎஃப்பும் நான் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவேன். உங்களுக்கு எந்த விதமான கவலையும் கிடையாது. ஸோ மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.